Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ tnpscgroup4 2024 தேர்வு வரப்போகுது. ஓகேவா? ஸோ இதனுடைய நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம இப்போ என்ன பண்ணிட்டுருக்கோம், எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ வெயிட் பண்ணுங்க. ஓகே, இப்போ ஜனவரியில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 29, 30, 31 இன்னும் 3 நாள் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதனால் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. எப்பயும் போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலையில் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க, அந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மூலமாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நம்ம படிக்கிறோம். படிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா 3 வகையான ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறோம். ஓகேவா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா house wives, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்றவங்க, ரைட்டா? வேலைக்கு போய்கிட்டே படிக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம tnpscக்கு படிக்கிறாங்க. ஓகேவா? இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணும், எவ்வளோ நேரம் மினிமம் அல்லது மேக்ஸிமம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படித்தா கண்டிப்பாக இந்த குரூப் எக்ஸாமை அடிக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு நீங்கள் இது வந்து உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? இது உங்களுக்கு ஓகேவா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? The same time வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சப்ஜெக்ட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளுடைய இன்ஸ்டியூட் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபோன் நம்பரு அண்டு உங்களுக்கு வந்து சாம்பிள் பேஜஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல நான் பிடிஎஃபாக கொடுக்குறேன். அதில் மொபைல் நம்பர் எல்லாமே இருக்கும். நீங்கள் அதில் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணி ஒரே நாளில் புக் வந்து உங்கள் வீட்டுக்கு ஹோம் டெலிவரியில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் வேணாலும் நீங்கள் என்ன தமிழ் ஜிஎஸ் டெஸ்ட் பேட்ச் எது வேணாலும் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபுல் டைமாக படிக்கிறவங்க, ஓகேவா, ஜாப் எதுவுமே போகாமல், ஓகேவா, ஹவுஸ் ஒய்ஃபும் கிடையாது, அன்மேரிடு. ஓகேவா? அன்மேரிடு ப்ளஸ் ஜாப் எதுவுமே போகாமல் நான் இதில் தான் போஸ்டிங் வாங்கி தான் வேலைக்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டைமாக படிச்சுட்டு இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு கேட்டகரி. ஓகேவா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து கிராக் பண்ணலாம், எப்படி டைமை ஸ்பெண்ட் பண்ணி படிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேவா? சரி, ரைட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பிங் ஹவர்ஸ், புரியுதுங்களா? ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். நீங்கள் 8 ஹவர்ஸ் என்ன பண்ணலாம், தாராளமாக தூங்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 8 ஹவர்ஸ் நீங்கள் தாராளமாக தூங்கலாம், அது எந்த வித மாற்றமுமே இல்லை. ஓகேவா? ஸோ அந்த டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கான ஓன் ஒர்க்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? உங்களுக்கு என்னது ஓன் ஒர்க்ஸ்ன்னு ஒன்று இருக்கும். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறது, டிவி பார்க்குறது, ரெஸ்ட் எடுக்கிறது, அந்த மாதிரி ஓன் ஒர்க்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதை நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணலாம்னா ஒரு 4 ஹவர்ஸ் என்ன பண்ணலாம், ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 4 ஹவர்ஸ் என்ன பண்ணிக்கலாம், ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டடி ஹவர்ஸ். ஓகேவா? உங்களுக்கான ஸ்டடி ஹவர்ஸ் எவ்வளோன்னா கண்டிப்பாக நீங்கள் 12 ஹவர்ஸ் படிக்கணும்.
ஓகேங்களா? 12 ஹவர்ஸ் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், படிக்கணும். ஓகேவா? ஸோ இப்படி படித்தா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துரும். ஓகேவா? சரி, ரைட்டு. இந்த டைமிங்லாம் எப்படி நம்ம ஒதுக்கலாம் அப்படிங்கிறது இப்போ அடுத்த கேள்வி. புரியுதுங்களா? இந்த டைமிங் எப்படி? இப்போ ஸ்லீப்பிங் வந்து 8 ஹவர்ஸ் சொல்லியிருக்கிறீங்களா, அது வந்து எப்படின்னா கண்டிப்பாக நைட்டு 10 டு காலையில் 6 மணி வரலும் நீங்கள் என்ன பண்ணலாம், தூங்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓன் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் எந்த ஹவர்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, அதை நான் சொல்ல முடியாது. ஓகேவா? அதுக்கடுத்து இந்த ஸ்டடி ஹவர்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மார்னிங் 6 to 9 படிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் எடுத்துட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 11 to 2 படிக்கிறோம். அதுக்கடுத்தது லஞ்சு போயிட்டு ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணலாம், 4 to 9. ஓகேங்களா? 4 to 9 என்ன பண்ணலாம், நீங்கள் படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த 12 ஹவர்ஸ் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு நாளுமே இந்த 12 ஹவர்ஸ் ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக நான் படிக்கிறேன் சார், ஜாப் எதுவுமே போகல, நான் ஹவுஸ் ஒய்ஃப் கிடையாது, அதாவது மேரிடான ஆணோ பெண்ணோ கிடையாது. ஓகேங்களா? ஃபுல் டைம் நான் இதே வேலையாக தான் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப். ஓகேவா? ஸோ ஹவுஸ் ஒய்ஃபுக்கு எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வகையில் பார்த்துடலாம். ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீப். ஓகேங்களா? ஸ்லீப்பிங் டைமு ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஒரு 6 to 7 hours நீங்கள் தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? 6 to minimum ஒரு 6 ஹவர்ஸு, மேக்ஸிமம் டைம் இருந்தால் ஒரு இன்னும் ஒரு மணி நேரம் சேர்த்து 7 ஹவர்ஸ். ஓகேவா? 6 to 7 hours நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, தூங்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓன் ஒர்க்ஸ், உங்களுடைய சொந்த வேலைகள். புரியுதுங்களா? சொந்த வேலைகள் அப்படின்னா அது வந்து நீங்கள் ஒரு 3 ஹவர்ஸ் என்ன பண்ணிக்கலாம், ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகே, சரி, ரைட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டடி ஹவர்ஸ், நீங்கள் ஸ்டடிக்கு எவ்வளோ நேரம் ஒதுக்கணும் அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக 8 ஹவர்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? 8 ஹவர்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்பெண்ட் பண்ணணும். அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதை இந்த மூணையும் நீங்கள் கரெக்டாக ஒழுங்கு பண்ணிட்டீங்கன்னா கன்ஃபார்மாக என்ன பண்ணிடலாம், கிராக் பண்ணிடலாம் இந்த டைமு. ஓகேவா? சரி, ரைட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அந்த ஸ்லீப்பிங் டைம்னா இந்த கண்டிப்பாக இந்த ஸ்லீப்பிங் டைம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நீங்கள் ஒரு 10 to 4, 10 money, night 10 மணிக்கு படுத்துட்டு 4 மணிக்கு வந்துக்கிறது உங்களுக்கான ஒரு ஜென்ரலாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது மாற்றம் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஓன் ஹவர்ஸ் உங்களுக்கு ரெஸ்ட் வேணும்னு நினைக்கிற பார்த்தீங்கன்னா அந்த 3 ஹவர்ஸ் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஸ்டடி ஹவர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா early morning 4 o'clock to 6. ஓகேவா? அதுக்கடுத்து என்னது 11 to 2. ஓகேவா? அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 to evening 3 to 6, இந்த 3 ஹவர்ஸ் நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த 8 ஹவர்ஸ் நீங்கள் என்ன பண்ணலாம், கண்டிப்பாக நீங்கள் ஸ்டடி பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் இருக்கும். ஓகேங்களா? ஒர்க்கு உங்களுக்கு இருக்கும். அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மார்னிங் 6 to 10 வீட்டு வேலை இருக்கும். ஓகேங்களா? வீட்டு வேலை ஹவுஸ் ஒய்ஃபுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு 8 மணி வரலும் குக்கிங்கே இருக்கும். அப்புறம் அவங்களை ரெடி பண்ணுறது, இவங்களை ரெடி பண்ணுறது, அமுச்சு விடுறது, ஸ்கூல் போய் விட்டு வரது, இதெல்லாமே சேர்த்துனா கண்டிப்பாக ஒரு 10 மணி வரலுமே அவங்களுக்கு ஒர்க் இருக்கும். ஓகேங்களா? அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வாஷிங் ஒர்க்கு இந்த மாதிரிலாம் எது இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாங்க, ஒரு 10க்குள்ளே எல்லாத்தையுமே நீங்கள் முடிச்சுட்டு ஓகேங்களா 11 o'clockலாம் நீங்கள் என்ன பண்ணிடலாம், படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த 10 11 o'clock என்ன பண்ணிடலாம், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட்யூல் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இது பக்காவாக யூஸ் ஆகும். இதில் ஏதாவது சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் நீங்கள் உங்களோட டைம் ஹவர்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சார்ட். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது என்னுடைய டைம் மேனேஜ்மெண்ட் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஐடியா. ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாப் ஹோல்டர்ஸ், வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போய்கிட்டே படிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க தான் ரொம்ப ரொம்ப பாவம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா சொல்லலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இது ஓகேனா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஜாப் ஹோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பிங் டைம், ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 6 ஹவர்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? 6 ஹவர்ஸு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது என்ன சார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் படிக்கிறவங்களுக்கு 8 ஹவர்ஸ் சொல்கிறீங்க, ஹவுஸ் ஒய்ஃபுக்கு 7 ஹவர்ஸ் சொல்கிறீங்க, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 ஹவர்ஸ் சொல்கிறீங்க, நாங்கள் வேலை செஞ்சுட்டு எப்படி சார் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க. அதாவது இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ல இருந்து படிக்கிறாங்க, அதை வகையில் நான் சொல்லல. உங்களுடைய வேலையை பேஸ் பண்ணி தான் ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் நம்ம கொடுக்க முடியும். அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு வேலைக்கே ஃபுல் டைம் போயிடுது. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் தூங்குறதுக்கு அதிக டைமும் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், ஆளுக்கு தகுந்த மாதிரி நம்ம குறைச்சிட்டு வந்துருக்கிறோம். அப்போ ஸ்லீப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 6 ஹவர்ஸ் தான். ஓகேவா? ஏன்னு கேட்டால் உங்களுக்கு ஜாப் டைமிங்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக எல்லா ஜாபுமே காலையில் 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் 8 வரல இந்த ப்ரைவேட் கம்பெனியில் பொறுத்தவரை இருக்கும். ஓகேங்களா? 10 ஹவர்ஸ் இருக்கும். அப்போ 10 to 8 வரலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, 10 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அப்போ 24 மணி நேரத்தில் 10 ஹவர்ஸ் போயிடுச்சு அப்படின்னா மீதி 14 ஹவர்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? 14 ஹவர்ஸில் 6 ஹவர்ஸ் போயிடுச்சுன்னா என்ன இருக்குது, மீதி 8 ஹவர்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? 8 ஹவர்ஸில் நீங்கள் ஒரு 1 ஹவர் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுடைய ஓன் ஒர்க் பார்த்துட்டு மீதி நீங்கள் ஸ்டடி ஹவர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு ஸ்டடி ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக 7 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், 7 ஹவர்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்பெண்ட் பண்ணணும். இதை நீங்கள் வந்து மஸ்ட்டாக நீங்கள் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இதை அடிக்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஸ்டடி ஹவர்ஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஸ்டடி ஹவர்ஸ் நீங்கள் எப்போ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்டு 8 o'clock வரைக்கும் இல்லைங்களா, அந்த 8லேருந்து 11 வரலும் கண்டிப்பாக பண்ணலாம். ஓகேங்களா? 8 to 11 நீங்கள் பண்ணிடலாம். அப்படியே நீங்கள் என்ன பண்ணிடலாம், அப்படியே 11 o'clock நீங்கள் அந்த 6 hours சொன்ன பார்த்தீங்கன்னா, இந்த 11 o'clock நீங்கள் என்ன பண்ணிடலாம், தூங்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? 11 o'clock நீங்கள் தூங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு 5 மணிக்கு நீங்கள் என்ன பண்ணிடலாம், எழுந்திரிச்சிடலாம். ஓகேங்களா? 5 மணிக்கு எழுந்திரிச்சா நீங்கள் என்ன பண்ணிடலாம், காலையில் அந்த 5 to 9 மணி வரலும் போகிறீங்க பார்த்தீங்களா, அது வரலும் நீங்கள் என்ன பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி படிக்கும்போது இங்கே ஒரு 3 hours, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 hours. So 7 hours அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்பெண்ட் பண்ணி அடிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய டைமிங் அதுதான், புரியுதுங்களா? ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் போயிட்டு அங்கே 10 மணி நேரம் ஒர்க் பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் தூக்கம் கண்டிப்பாக நம்ம ஒரு 6 hours ஆகுது ஆவரேஜாக தூங்கி ஆகணும். ஓகேங்களா? 6 to 8 மணி நேரம் நம்ம தூங்கணும். 6 hours தூங்கினாவே போதும், நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. ஓகேவா? ஸோ அப்போ இந்த 10 மணி நேரம் ப்ளஸ் 6ஐயும் இது பண்ணால் உங்களுக்கு அது மீதி 8 hours தான் இருக்குது. 8 ஹவர்ஸில் உங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஓன் ஒர்க் இருந்தால் கூட அது 1 மணி நேரம் விட்டால் கூட மீதி நீங்கள் 7 hours இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்பெண்ட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் 3 வகையான ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஃபுல் டைம் படிக்கிறவங்களா இருந்தால் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் நீங்கள் இந்த டைமிங்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஜாப் ஹோல்டர்ஸ் இருந்தால் இந்த டைமிங்ஸை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன பண்ணிடலாம், அடிச்சிடலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு 4 to 5 months மட்டும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிடலாம், இந்த குரூப் 4 எக்ஸாம் நீங்கள் அடிச்சிடலாம். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 hour half an hour ஏதாவது டைமிங் வித்தியாசம் வந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. It is just idea, அவ்வளோதான். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.